இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வித்தியாசமான சிவனும் ஆலயங்களை பத்தி தாங்க பார்க்க போறோம். ஏன்னா நாளைக்கு சிவனுடைய மிக முக்கியமான ஒரு நாளா அமைஞ்சிருக்குது. அதனாலதான் இந்த பதிவு நம்ம பார்க்க போறோம். சைவ வழிபாட்டிற்குரிய சிவபெருமானுக்கு இந்தியா மட்டுமில்லாம உலகம் முழுவதுமே வழிபாட்டு தலங்கள் இருக்குதுங்க. அவற்றிலும் சில உயரமான சிலைகளுடன் அமைந்த ஆலயங்களும் காணப்படுது. அப்படி இந்தியாவில் அமைந்த வித்தியாசமான சில ஆலயங்களை பற்றி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். அந்த சிலை எங்க இருக்கு அப்படின்னா, முதலாவதா ஆதி யோகி சிலை தமிழ்நாட்டுல கோயம்புத்தூர் மாவட்டத்துல இருக்க ஈசா யோகா மையத்துல தான் இந்த சிலை அமைஞ்சிருக்குது. இந்த ஆதி யோகி சிலை இந்த சிலை தியானத்திற்கான சிவனாக வடிவமைக்கப்பட்டிருக்குதுங்க. மார்பளவு கொண்ட இந்த சிவன் சிலை நூத்தி பன்னிரெண்டு அடி உயரத்துடன் அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாம நூத்தி நாற்பத்தி ஏழு அடி நீளமும் எண்பத்தி ரெண்டு அடி அகலமும் கொண்டிருக்குது இந்த சிலை. மார்பளவு சிலைகள்ல மிகவும் உயரமானது என்ற சாதனையை படைத்திருக்குதுங்க. ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் திறக்கப்பட்ட இந்த சிலையின் முன்பாக ஆண்டுதோறும் மகா சிவராத்திரி அன்று லட்சக்கணக்கான பக்தர்கள் கூடியிருந்து வழிபாடு செய்வது வழக்கமா அமைஞ்சிருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போறது நம்பிக்கையினுடைய சிலை. இது என்னடா நம்பிக்கையின் சிலை அப்படின்னு கேக்குறீங்களா? ராஜஸ்தான் மாநிலம் நாததுவாரா என்ற இடத்தில் பொழுதுபோக்கு பூங்கா, கார் நிறுத்தும் வசதி பல ஏக்கர் பரப்புல அமைஞ்சிருக்குதுங்க இந்த சிலை. அதாவது நம்பிக்கையின் சிலை என்று அழைக்கப்படும் இந்த சிவன் சிலை. இந்த சிலையானது சிறிய குன்றின் மீது சிவபெருமான் அமர்ந்திருப்பது போல வடிவமைக்கப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாம சிவன் தன்னுடைய வலது காலை தரையில் ஊன்றி இடது காலை மடக்கி வலதின் காலின் மீது போட்டு தோரணையுடன் அமர்ந்திருக்கிறது. இந்த சிவன் அவருக்கு அருகில் திரிசூலமும் அமைஞ்சிருக்குது. குன்றின் அடிவாரத்திலிருந்து சிவபெருமானை நெருங்கி செல்ல படிக்கட்டுகள் அமைக்கப்பட்டிருக்குதுங்க. அந்த படிக்கட்டுகளினுடைய பாதி வழியில் சிவபெருமானை நோக்கியபடி நந்தி சிலையும் அமைக்கப்பட்டிருக்கு. சிவபெருமானுடைய சிலையானது முன்னூத்தி அறுபத்தி ஒன்பது அடி உயரம் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பீடம் மட்டும் நூத்தி பத்து அடி உயரமா இருக்குங்க. இந்த சிலையை நாததுவாரா நகரின் இருபது கிலோமீட்டர் சுற்றளவில் எங்கிருந்து வேண்டுமானாலும் பார்க்க முடியுமா. சிலையினுடைய அடிப்பகுதியில் பீடம் அமைஞ்சிருக்குது. சிறிய கோவிலும் அமைஞ்சிருக்குதுங்க. இதில் இருபத்தி ஐந்து அடி உயரமும் முப்பத்தி ஏழு அடி நீளமும் ஒரு நந்தியும் சிவபெருமானுடைய பெருமைகளை உணர்த்தும் சிற்பங்களும் அங்கு காட்சிக்கு வைக்கப்பட்டிருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போறது கோபுரமும் பெரிது சிவனும் பெரிது அப்படிங்கிற ஒரு இடத்தை தான் பார்க்க போறோம். இந்த இடம் எங்க இருக்குன்னா கர்நாடகா மாநிலத்துல வட கன்னடாவின் அரபிக்கடல் ஓரமா அமைஞ்சிருக்குதுங்க. முருதேஸ்வர் என்ற ஊர்ல அமைஞ்சிருக்குது. இங்கு ஒரு சிறிய குன்றின் மீது நூத்தி இருபத்தி மூணு அடி உயரத்துல பத்மாசனத்துல அமர்ந்த கோலத்தில் சிவன் சிலை அமைக்கப்பட்டிருக்குது. இந்த சிவன் சிலை அமைந்த குன்றின் அடிவாரத்தில் ராமேஸ்வரர் என்ற சிவலிங்கம் அமைந்த ஆலயம் இருக்குதுங்க. இதில் உள்ள சிவலிங்கத்திற்கு பக்தர்களே வழிபாடு செய்யலாங்க. இந்த ஆலயத்திற்கு முன்பாக மிகப்பெரிய ராஜகோபுரம் அமைக்கப்பட்டிருக்குது. பொதுவாக ஒரு ஆலயத்தின் ராஜகோபுரமானது மூன்று, ஐந்து, ஏழு, பதினொன்னு ஆகிய நிலைகள்ல அமைக்கப்பட்டிருக்கும். ஆனா இந்த ஆலயத்தினுடைய ராஜகோபுரம் இருபது நிலைகளை கொண்டிருக்குது. இதன் உயரம் இருநூத்தி முப்பத்தி ஏழு புள்ளி ஐந்து அடி உயரமா அமைஞ்சிருக்குதுங்க. பெரிய சிவன் சிலை வீற்றிருக்கும் குன்றின் ஒரு பகுதியில் ராவணனுடைய சிலையும் இருக்குது. சிவபெருமானுக்கு முன்பாக நந்தி சிலை அமைந்திருக்குதுங்க. சிவன் சிலைக்கு அருகில் சனி பகவானுக்கு தனி கோவில் இருக்குதுங்க. கடல் ஓரமாக அமைந்த இந்த ஆலயத்திற்கு வரும் பக்தர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் எண்ணிக்கை ஏராளமா என்று கூறுறாங்க. அடுத்ததாவதா நம்ம பார்க்க போறது சிவகிரி சிவன். கர்நாடக மாநிலம் பீஜப்பூர் நகரில் சிந்தகி சாலையில். அடுத்து நம்ம பார்க்க போறது சிவகிரி சிவன். கர்நாடகா மாநிலம் பீஜப்பூர் நகர்ல சிந்தகி சாலையில அமைஞ்சிருக்குதுங்க இந்த திருக்கோவில். சிவகிரி என்ற சிவன் சிலை எண்பத்தி ஐந்து அடி உயரத்தில் பத்மாசனத்துல அமர்ந்தபடி சின் சின்முத்திரையுடன் தியான நிலையில் இருக்கும் இந்த சிவன் சிலை மிகவும் கம்பீரமான தோற்றத்தில் பக்தர்களை கவர்ந்திழுக்கும் வகையில காட்சியளிக்குது. இந்த சிலையை வடிவமைக்க பதிமூணு மாதங்கள் ஆனதா சொல்லப்படுதுங்க. ஆயிரத்தி ஐநூறு டன் எடை கொண்ட இந்த சிலை சீமைக்காரை மற்றும் இரும்பு கொண்டு கட்டப்பட்டிருக்குது. சிலையினுடைய அடிப்பகுதியில கோவில் போன்ற அமைப்பு இருக்குதுங்க. இதில் ஒரு சிவலிங்கமும் சிவபெருமானின் தொன்மைகளை எடுத்துரைக்கும் சித்திரங்களும் சுதை சிற்பங்களும் காணப்படுது அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது சர்வேஸ்வர் மகாதேவ். இந்த சர்வேஸ்வர் மகாதேவை பொறுத்த வரைக்கும் குஜராத் மாநிலம் வதோதராவில் புகழ்பெற்ற கூர்சாகர் ஏரியில் நடுவே அமைஞ்சிருக்குது. சர்வேஸ்வர் மகாதேவ் சிவன் சிலை ஏரியினுடைய இருபத்தி மூணு தூண்களுடன் அமைந்த மண்டபம் கட்டப்பட்டு அதன் மேல் பகுதியில் பீடம் வைத்து அந்த பீடத்தின் மீது நின்ற கோலத்தில் சிவபெருமான் வலது கரத்தில் அபய ஹஸ்த முத்திரை காட்டியும் இடது கரத்துல திரிசூலத்தை பிடித்தபடியும் காட்சியளிக்கிறாரு. இந்த சிலையானது நூத்தி பதினோரு அடி உயரம் கொண்டது. பீடத்துடன் சேர்த்து நூத்தி இருபது அடி உயரம் கண் என்று கணக்கிடப்பட்டிருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு தொடங்கப்பட்ட இந்த கட்டுமான பணி ஆறு ஆண்டுகள் நடைபெற்று ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு திறக்கப்பட்டது. கடந்த ஆண்டு இந்த சிலைக்கு ரூபாய் பனிரெண்டு கோடி மதிப்பில் பதினேழு புள்ளி ஐந்து கிலோ தங்கத்தால் முலாம் பூசப்பட்டிருக்கு அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க.